ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல சிந்தனையும் தியாக உணர்வு கொண்ட மேசராசி நேர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி என்பவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் எப்படி முதல் ராசியாக இருக்குதோ அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே நம்ம முதல்ல இருக்கணும் அப்படின்ற ஆசை இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ரொம்பவே காமெடி பண்ணிட்டு எல்லாத்திட்டையுமே சகஜமாக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எந்த இடத்துலையுமே அவ்வளோக்கு அவ்வளோ கோவமே படமாட்டாங்க. ரொம்பவே ஜாலி டைப்பாக தான் காணப்படுவாங்க. ஒரு நபர்கிட்ட 10 நிமிஷம் பேசினாவே போதும், அவங்க முழுமையாக நம்பிடுவாங்க. அந்த நபரை ரொம்ப நல்லவங்க, பாவம் அப்படின்னு அவங்க நம்பிடுவாங்க. ஏமாற்றக்கூடிய ஏமாளி குணம் அப்படிங்கிறது மேசராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. யார் எது சொன்னாலும் டக்கு டக்குன்னு ஏமாந்துருவாங்க. அதனாலேயே இவங்களை ஒரு ஏமாளி அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்கர இயக்கத்தில் இருந்தாலுமே மாசி 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. மேலும் ராசிநாதன் பலம் பெறும் இந்த மாதம் உங்களுக்கு யோகமாக தான் அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் நடக்கும். தொழில் அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொருளாதார நிலையானது உங்களுக்கு உயரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முயற்சி ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தனாதிபதியின் பரிவர்த்தனையால் எல்லா நாட்களுமே இனிமையான நாட்களாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. மேலும் பஞ்சாதிபதியான சூரியனும் லாபாதிபதியான சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது உங்களுக்கு நிறைய விதமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பகை கிரகமாக இருந்தாலுமே ஒரு சில வழிகளில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக படித்து முடித்த பிள்ளைகளின் உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதன் மூலமாக உதறிய வருமானங்கள் வந்து சேரும். வருங்காலம் நலமடைய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இருந்தாலுமே இடைவேளையே சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடும். இருப்பினும் கூட கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடி வரும். வெளிநாட்டு அழைப்புகளை பற்றி சிந்திப்பீர்கள். மேலும் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மேலும் ராசிநாதன் பலம் பெற்று சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது எல்லா வழிகளிலுமே நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் எடுத்த காரியங்களில் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் இருந்து வந்த பணியாட்கள் தொல்லை அகலும். மேலும் பாதையில் நின்ற பணிகள் மீதி தொடரும். உடன்பிறப்புகளின் வழியே சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வழக்குகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் மாசி மாதம் 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற்றிருக்காரு. மேலும் உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நீச்சம் பெறும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அதாவது நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். நேசக்கரம் நீட்டி உறவினர்கள் முன் வருவாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதுவரை உங்களை விட்டு விலகியிருந்த உறவினர்களோ உடன் பிறப்புகளோ இப்பொழுது மீண்டும் வந்து இணைவாங்க. மேலும் வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதிகார பதவியில் இருப்பவங்க நிறைய விதமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பார்ப்பாங்க. மேலும் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை மேலதிகாரிகள் உங்களுக்கு வழங்குவாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்புகளில் இருந்து மாற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தலைமையின் நம்பிக்கை கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகம் தேவைங்க. மேலும் பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் கொடுக்கல் வாங்குதல் சீராகவும் சிறப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 1, 6, 7, 10, 11. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வளர்ச்சி உண்டாகக்கூடிய நாட்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி செவ்வாய் சகாயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்காரு. மேலும் உங்களின் பலமும் வளமும் அதிகரிக்கும். முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் நீங்க போகுது. சகல விதத்திலும் அனுகூலமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் கால தாமதம் ஏற்படுவதால் தன் கையே தனக்கு உதவி என்று உணர்வீங்க. மேலும் பெயர், புகழ், அந்தஸ்து உயர்ந்து சமுதாயத்தில் நல்லதொரு இடத்தினை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிடிக்க முடியும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க.
பணி சுமைகள் குறைந்து மன நிம்மதியோடு பணிபுரிய முடியும். சிறப்பான பண வரவால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். உயர்கல்வி சிலர் வெளிநாடு செல்லலாம். குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்தவர்களின் திறமைக்குரிய ஊதியமானது இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. ஏழரை சனியின் காலம் என்பதால் சுய தொழில் புரிபவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள நிலவிய வாக்குவாதங்கள் விலகும். தேக நலனில் இருந்த குறைபாடுகள் அகலும். அதே போல அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனக்கவலை குறையும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது கொடுக்குங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அறிய கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். ராசிக்கு 12இல் சுக்கிரன் சஞ்சாரம் இருப்பதால் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டிய நிலைமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில அன்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசி வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமாக அதிக உழைப்பினாலும் செய்ய முடியும். வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமை, சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள், பொருளாதார உயர்வு, கடன்கள் குறைவு கூடிய அமைப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் தேவையற்ற வம்பு வழக்குகள், மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் எதிலுமே நிதானமாக நீங்கள் இருக்கணும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் அபிவிருத்தியும் பெருகும். மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். பிரிந்து சென்ற உறவினர்கள் தேடி வந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அக்கறை நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. கை, கால், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். மேலும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிகளுக்கிடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே பகைமை இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. முடிந்தவரை பிறர் விஷயங்களை தலையிடாமல் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி படித்து வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலைச்சலை தவிர்க்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 19, 20, 21. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 12, 13, 14 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது.
அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.